வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக தொடர்கின்றது. TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கரி விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். கார்ஷிலா கோனேஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். இலங்கையின் எழுபத்தி ஏழாவது சுதந்திர தின நிகழ்வுகள் தேசிய மறுமலர்ச்சிக்காக அனைவரும் அணிதிரள்வோம் என்ற தொனிப்பொருளில் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா தலைமையில் Colombo இல் அமைந்துள்ள சுதந்திர சதுக்கத்தில் நடைபெற்றது. தமிழில் தேசிய கீதம் பாடப்பட்ட பின்னர் எழுபத்தி ஏழாவது தேசிய சுதந்திர தின கொண்டாட்டங்கள் நிறைவடைந்தன. இலங்கையின் எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்று யாழ்ப்பாணத்தில் கருப்பு கொடி போராட்டமும் முன்னெடுக்கப்பட்டது. இன்று காலை நல்லூரில் அமைந்துள்ள தியாக தீபம் திலீபனின் நினைவு தூபிக்கு முன்பாக பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரையான மக்கள் இயக்கத்தின் ஏற்பாட்டால் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இலங்கை மக்களுக்கு உண்மையான சுதந்திரத்தை கொண்டுவரும் பரந்த அரசியல், பொருளாதார மற்றும் சட்ட சீர்திருத்தங்களுக்கு Colombo பேராயர் மல்கம் ரஞ்சித் இன்று அழைப்பு விடுத்தார். தற்போதைய அரசியலமைப்பு விரைவில் ரத்து செய்யப்பட வேண்டும். மேலும் அதிகாரம் மற்றும் சலுகைகளை அனுபவிக்காமல் தேசத்துக்கு சேவை செய்ய தேச தலைவரை சட்டபூர்வமாக கடமைப்படுத்தும் ஒரு புதிய சட்டம் அறிமுகப்படுத்தப்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். மறுமலர்ச்சி யுகத்துக்கான புதிய திருப்பத்துடன் கூடிய கூட்டு முயற்சியில் உறுதி மற்றும் நம்பிக்கையுடன் அணிதிரளுமாறு அனைத்து இலங்கையர்களுக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா இன்றைய வாழ்த்துச் செய்தியில் அழைப்பு விடுத்திருக்கிறார். நாட்டின் எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினத்தையொட்டி பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய வாழ்த்து தெரிவிக்கையில், சுதந்திரம் என்பது தேசத்தின் இறைமை மட்டுமன்று, அது கண்ணியம், நீதி மற்றும் ஒடுக்குமுறை இல்லாத வாழ்வுக்காக அனைவருக்கும் உள்ள உரிமையை உறுதிப்படுத்துவதாகும் என்று குறிப்பிட்டிருக்கிறார். அதிகாரத்தை பெறுவதற்கான குறுகிய நோக்கங்களுடன் இந்த வெற்றிகளை மறைத்த அரசியல் மாயைகள் காரணமாக இன்று நாடு எதிர்கொள்ளும் கடுமையான சவால்களை விமர்சன ரீதியாக ஆராய்வது நாம் பெற்ற சுதந்திரத்தை மேலும் அர்த்தமுள்ளதாக்க உதவும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தனது வாழ்த்துச் செய்தியில் குறிப்பிட்டிருக்கிறார். எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு இருநூற்றி எண்பத்தி ஐந்து கைதிகள் விடுதலை செய்யப்படுவார்கள் என்று சிறைச்சாலைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இலங்கை குடியரசு மேலும் முன்னேற்றமும் செழிப்பும் பெற வேண்டும் என்று வாழ்த்துவதாக சவுதி அரேபிய தூதுவர் ஹாலித் ஹமுத் அல் ஹகாதினி தெரிவித்திருக்கிறார். ஜப்பான் அரசாங்கம் இலங்கை அரசாங்கத்துடன் முன்னூறு மில்லியன் ஜப்பான் யென் நிதியுதவியை வழங்குவதற்கான ஒரு பரிமாற்ற ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டிருக்கிறது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வாக்கெடுப்புக்கு தேவையான நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. உயர்நீதிமன்றத்தின் தீர்மானத்தை அடிப்படையாக கொண்டு செயற்படுவோம் என்று தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் தெரிவித்திருக்கிறார்.
தேர்தல் செலவுகளை ஒழுங்குபடுத்தல் சட்டத்தின் பிரகாரம் தேர்தல் பிரச்சார செலவினங்களை சமர்ப்பிக்காத பதிமூன்று ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்ற நிலையில் பொதுத் தேர்தலில் போட்டியிட்ட வேட்பாளர்களில் செலவின விவரங்களை சமர்ப்பிக்காத ஆயிரத்தி அறுபத்தி நான்கு வேட்பாளர்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். போலீஸ் நிலையங்களுக்கு முறைப்பாடுகளை வழங்குவதற்காக செல்லும் தரப்பினரின் முறைப்பாடுகளை ஏற்றுக்கொள்ளாத உத்தியோகத்தர்களுக்கு எதிராக ஒழுங்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பதில் போலீஸ் மா அதிபர் தெரிவித்திருக்கிறார். முல்லைத்தீவு மாந்தை கிழக்கு பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட துவரங்குளம் மற்றும் அந்த குளத்தின் கீழான வயல் நிலங்களையும் மக்களிடம் கையளிக்கும் விடயத்தில் நீதிமன்ற உத்தரவு நடைமுறைப்படுத்தப்படவில்லை என்று வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் சுட்டிக்காட்டியிருக்கிறார். கிளிநொச்சியில் ஏற்பட்ட பயிர்ச்சேதம் தொடர்பில் மதிப்பீட்டு பணி ஆரம்பமாகியுள்ளதாக கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபர் குறிப்பிட்டுள்ளார். சந்தையில் பற்றாக்குறையாக உள்ள உப்பை இறக்குமதி செய்ய தனியார் துறைக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக இலங்கை உப்பு உற்பத்தியாளர்கள் சங்கம் தெரிவித்திருக்கிறது. உணவு திணைக்களத்தின் கீழ் நிர்வகிக்கப்படும் வெயாங்கொடை களஞ்சிய சாலைகளில் உள்ள ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி மூன்று மெட்ரிக் டன் உணவுப் பொருட்கள் மனித பாவனைக்கு ஒவ்வாதவை என்று சுகாதார திணைக்களம் சான்றளித்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த மூன்று நாட்களாக யாழ் மாநகர சபையினால் வழங்கப்பட்ட குடிநீரில் சிவப்பு மண் கலந்துள்ளதால் நீர் சிவப்பு நிறமாக மாறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. Baticalow இல் ரூமேனியா மற்றும் ஐரோப்பிய நாடுகளுக்கு வேலை பெற்றுத் தருவதாக தலா பதினாறு லட்சம் ரூபாய் வீதம் பன்னிரண்டு பேரிடம் ஒரு கோடியே தொன்னூற்றி இரண்டு லட்சம் ரூபாய் வாங்கி மோசடியில் ஈடுபட்டு வந்த சட்டவிரோத எப்எஸ் குளோபல் டிராவல் என்ற பெயரில் இயங்கி வந்த வெளிநாட்டு முகவர் நிலையம் ஒன்றை இலங்கை வேலைவாய்ப்பு பணியகத்தினர் இன்று முற்றுகையிட்டு மூதுரைச் சேர்ந்த இருபத்தி ஒன்பது வயதுடைய அதன் உரிமையாளரை கைது செய்திருக்கிறார்கள். கொள்ளுப்பட்டியில் உள்ள விடுதியொன்றில் தங்கியிருந்த போது சுயநமுற்ற நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட மற்றுமொரு பெண்ணும் உயிரிழந்து போனார். உயிரிழந்தவர் ஜெர்மன் நாட்டைச் சேர்ந்த இருபத்தி ஏழு வயதான பெண் என தெரிய வருகிறது. யாழ்ப்பாணத்தில் பார்வை குறைபாடுடைய வயோதிப பெண் ஒருவர் நேற்று மாலை தவறான முடிவெடுத்து கிணற்றில் விழுந்து தனது உயிரை மாய்த்துக் கொண்டார். யாழ்ப்பாணம் குளப்பட்டி வீதி பகுதியைச் சேர்ந்த எண்பது வயதுடைய வயோதிப பெண்ணே உயிரை மாய்த்திருக்கிறார். இவர் ஒரு ஓய்வு பெற்ற ஆசிரியர். பண்டாரவளை பலவெல பிரதான வீதியில் இடம்பெற்ற விபத்தில் பெண்ணொருவர் உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து மீன்பிடியில் ஈடுபட்ட நிலையில் கைது செய்யப்பட்ட பத்து இந்திய மீனவர்களையும் எதிர்வரும் பதினேழாம் தேதி வரை விளக்கமறியல் வைக்குமாறு மன்னார் நீதிமன்றம் நேற்று உத்தரவு பிறப்பித்தது. இந்திய செய்திகளில் இலங்கை கடற்படையால் சிறைபிடிக்கப்பட்ட இந்திய மீனவர்கள் படகுகளை விடுவிக்க வலியுறுத்தி வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு முதல்வர் ஸ்டாலின் வழமை போல் கடிதம் எழுதியிருக்கிறார்.
Tamil Nadu ஆளுநர் ஆர் என் ரவியை நீக்க கோரிய மனுவை விசாரிக்க மறுப்பு தெரிவித்த உச்சநீதிமன்றம் அதனை தள்ளுபடி செய்துவிட்டது. உத்தரப்பிரதேசத்தில் ராமர் கோவில் கட்டிய பிறகுதான் இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைத்ததாக ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பாகவத் கூறியிருப்பது சுதந்திர போராட்ட வீரர்களை அவமானப்படுத்தும் செயல் என்று மாநிலங்களவை எதிர்க்கட்சித் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே நேற்று மாநிலங்களவையில் தெரிவித்தார். தெலுங்கானா மாநில அரசு மேற்கொண்ட சாதிவாரி கணக்கெடுப்பில் ஐம்பது சதவீதத்துக்கு அதிகமாக பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் உள்ளது தெரிய வந்துள்ளது. இந்தியாவின் இறக்குமதியை சார்ந்திருக்கும் நிலையை மாற்றி ஏற்றுமதியை அதிகரிக்க செய்யும் வகையில் மத்திய அரசு கொண்டு வந்த மேக் இன் இந்தியா திட்டம் தோல்வியடைந்துவிட்டது. இதன் காரணமாக சீனாவிடமே உற்பத்தி தொடர்ந்து வருவதாக எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி குற்றம் சாட்டினார். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் மகா கும்பமேளா கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கையை மத்திய அரசு வெளியிடக் கோரி நாடாளுமன்றத்தில் நேற்று எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தியிருந்தன. மகா கும்பமேளாவில் பக்தர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த உத்தரப்பிரதேச அரசுக்கு உரிய வழிகாட்டுதல்களை வழங்குமாறு தாக்கல் செய்யப்பட்ட பொதுநல மனுவை விசாரிக்க மறுத்த உச்சநீதிமன்றம் மனுதாரரை அலகாபாத் உயர்நீதிமன்றத்தை அணுகுமாறு அறிவுறுத்தியிருக்கிறது. டெல்லி சட்டப்பேரவை தேர்தல் நாளை நடைபெற இருக்கின்ற நிலையில் இறுதிக்கட்ட வாக்கு வேட்டையில் ஈடுபடும் ஆளும் ஆம் ஆத்மி கட்சி, பாரதிய ஜனதா கட்சி, காங்கிரஸ் மற்றும் பிற கட்சிகள் தங்களின் பரப்புரையை முடித்துக் கொண்டு நாளை தேர்தலை சந்திக்க ஆயத்தமாகின்றன. டெல்லி தேர்தலில் ஐந்து முக்கிய தொகுதிகளில் முக்கிய தலைவர்கள் போட்டியிடுவதால் அதன் வெற்றி தோல்வி அந்த வேட்பாளர்கள் மட்டுமன்றி அவர்களின் எதிர்காலத்தையும் தீர்மானிக்கும் என்று கருதப்படுகிறது. ஆம் ஆத்மி கட்சி தொடர்ந்து சாக்குப்போக்கு கூறி மத்திய அரசுடன் சண்டையிட்டதால் டெல்லி பின்தங்கிவிட்டதாக பாரதிய ஜனதா கட்சியின் மூத்த தலைவரும் மத்திய உள்துறை அமைச்சருமான அமித்ஷா கடுமையாக சாடியிருக்கிறார். இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் ஓய்வுக்கு பின்பான பதவிக்காக பாரதிய ஜனதா கட்சியிடம் சரணடைந்து விட்டதாக ஆம் ஆத்மி கட்சியின் தேசிய ஒருங்கிணைப்பாளர் அரவிந்த் கெஜ்ரிவால் குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் பதவி ஆசையை கைவிடுங்கள் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். விமானங்களுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த சம்பவத்தில் இதுவரை பதிமூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக ஒன்றிய அரசு தகவல் தெரிவித்துள்ளது. வாராந்த பணி நேரத்தை எழுபது முதல் தொன்னூறு மணி நேரமாக உயர்த்தும் திட்டங்கள் எதுவும் கிடையாது என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. Tamil Nadu இல் தேசிய நெடுஞ்சாலைகளில் உள்ள சுங்கச்சாவடிகளின் எண்ணிக்கையை எழுபத்தி இரண்டிலிருந்து தொன்னூறாக உயர்த்த மத்திய அரசு முடிவெடுத்துள்ளது. Tamil Nadu க்கு செயல்படுத்தப்பட்டு வரும் திட்டங்களுக்கு மத்திய வரவு செலவு திட்டத்துக்கு ஆறாயிரம் கோடி ரூபாவுக்கு மேல் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக தொடர்ந்து துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்திருக்கிறார். எதிர்வரும் பன்னிரண்டாம் தேதி அமெரிக்காவுக்கு விஜயம் மேற்கொள்ள உள்ள இந்திய பிரதமர் நரேந்திர மோடி பதிமூன்றாம் தேதி அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பை சந்தித்து பல முக்கியமான விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாட உள்ளார் என்ற தகவல்கள் வெளியாகியுள்ளது.
பட்டியலின பழங்குடி மாணவர்களுக்கு வழங்கப்பட்ட நாற்பத்தி எட்டு கோடி ரூபாய் கல்வி கடனை தள்ளுபடி செய்து Tamil Nadu அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. தெலுங்கு திரைப்பட தயாரிப்பாளர் கே பி சௌத்ரி தனது இல்லத்தில் தூக்கில் தொங்கிய நிலையில் கண்டெடுக்கப்பட்டார். அவருக்கு வயது நாற்பத்தி நான்கு. இந்தியாவின் மத்திய பிரதேச மாநிலத்தில் தந்தையின் இறுதி சடங்கின் போது அவரின் சடலத்தில் பாதியை தமக்கு கொடுக்கும்படி அவரது மகன்களில் ஒருவர் சர்ச்சை செய்திருக்கிறார். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் நடைபெற்று வரும் மகா கும்பமேளாவில் இதுவரை முப்பத்தி நாலு கோடியே தொன்னூற்றி ஏழு லட்சத்துக்கு அதிகமான பக்தர்கள் புனித நீராடியுள்ளதாக உத்தரப்பிரதேச காவல்துறை தெரிவித்திருக்கிறது. Chennai யில் இன்று ஆபணத்தங்கத்தின் விலை அதிரடியாக சவரனுக்கு எண்ணூற்றி நாற்பது ரூபாய் உயர்ந்து அறுபத்தி இரண்டாயிரத்தி நானூற்றி எண்பது ரூபாவுக்கு விற்பனையாகிறது. கிராமுக்கு நூற்றி ஐந்து ரூபாய் உயர்ந்து ஏழாயிரத்தி எண்ணூற்றி பத்து ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. உலகச் செய்திகளில் உலகளவில் புகைப்பிடிக்காதவர்களிடையே நுரையீரல் புற்றுநோய் அதிகரித்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இஸ்ரேலிய ராணுவம் மேற்கு கரையில் உள்ள ஜெனின் அகதி முகாம் மீது நடத்திய தாக்குதலில் சுமார் இருபது கட்டடங்கள் தரமட்டமாகிவிட்டது. அமெரிக்க அதிபர் டிரம்ப் காசா சண்டை நிறுத்த உடன்பாடு குறித்து சந்தேகம் எழுப்பியிருக்கிறார். அமைதி நிலைக்கும் என்பதற்கு தம்மிடம் எந்த உத்தரவாதமும் இல்லை என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அனைத்துலக வளர்ச்சிக்கான அமெரிக்க அமைப்பை மூடுவதற்கு இணங்கியுள்ளதாக செல்வந்தர் இலோன் மஸ்க் தெரிவித்திருக்கிறார். அமெரிக்க இறக்குமதி பொருட்களுக்கு புதிய வரிகளை விதிப்பதாக சீனாவும் அறிவித்துள்ளது. ஐக்கிய அமெரிக்கா கனடிய பொருட்கள் மீது விதித்த நியாயப்படுத்த முடியாததும் நியாயமற்றதுமான வரிகளுக்கு பதில் நடவடிக்கையாக நூற்றி ஐம்பத்தி ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான பொருட்கள் மீது கனடிய அரசு வரிகளை விதிக்கும் என்று கனடிய நிதியமைச்சரும் பல்மட்ட அரசுகளுக்கு இடையிலான விவகாரங்களுக்கான அமைச்சருமான டொமினிக் லெப்லாங்கும் வெளியுறவு அமைச்சர் மெலானி ஜோலியும் இணைந்து அறிவித்திருக்கிறார்கள். Canada மற்றும் மெக்சிகோ மீது விதிக்கப்பட்ட வரிகளை தற்காலிகமாக இடைநிறுத்துவதாக தற்போது டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். அவர் தனது ட்ரூத் சமூக வலைதள பதிவில் இதனை குறிப்பிட்டிருக்கிறார். ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு கூடுதல் வரி விதிக்கப்படும். அதற்கான தேதியை தற்போது தெரிவிக்கப் போவதில்லை என்றாலும் அது விரைவில் நிகழும் என்பதை மட்டும் தன்னால் உறுதியாக கூற முடியும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஐரோப்பிய ஒன்றியத்தை எச்சரித்திருக்கிறார். கிழக்கு உக்ரைனில் ரஷ்யாவுக்கு ஆதரவாக சண்டையிட்டு வரும் படைப்பிரிவின் தலைவர் ஆர்மன் சர்ஜான் மாஸ்கோவில் நடத்தப்பட்ட குண்டுவெடிப்பில் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. வடக்கு சிரியா நகரத்தின் புறநகர் பகுதியில் காரில் குண்டுவெடித்ததில் பத்தொன்பது பேர் பரிதாபமாக பலியானார்கள். மேலும் பத்துக்கும் மேற்பட்டவர்கள் படுகாயமடைந்துள்ளார்கள். ஸ்வீடனில் சல்வான் மோமிகா நடத்திய திருக்குரான் எரிப்பு போராட்டத்தின் போது உடனிருந்த சல்வான் நஜீமுக்கு அந்த நாட்டு நீதிமன்றம் ஒத்திவைக்கப்பட்ட சிறை தண்டனை மற்றும் அபராதத்தை விதித்திருக்கிறது.
பிரிட்டனின் செல்விட் பகுதியில் உள்ள உயர்நிலைப் பள்ளியொன்றில் நடந்த கத்திக்குத்து தாக்குதலில் பதினைந்து வயது சிறுவன் இறந்து போனார். அமெரிக்க தலைநகர் வாஷிங்டனில் நடுவானில் அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் விமானமும் ஹெலிகாப்டரும் மோதிக்கொண்ட விபத்தில் இறந்த அறுபத்தி ஏழு பேரில் ஐம்பத்தி ஐந்து பேரின் சடலங்களை அதிகாரிகள் அடையாளம் கண்டுள்ளார்கள். இந்தோனேஷியாவின் ஜகார்த்தா விமான நிலையத்தில் பயணிகளை மிரட்டி பணம் வாங்கியதாக சந்தேகிக்கப்படும் முப்பது அதிகாரிகள் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார்கள். அமெரிக்காவின் லூசியானா மாநிலத்தில் இருக்கும் கடலடி காட்சியகத்தில் மர்மங்கள் தொடர்கின்றன. பெண் சுறா மீன்கள் மாத்திரம் நிறைந்த தொட்டியில் மீன் குஞ்சு பிறந்துள்ளது. அது எப்படி என்று ஆய்வாளர்கள் புலம்பி வருகிறார்கள். ஜப்பான் அளவுக்கு அதிகமாக வரும் சுற்றுப்பயணிகளை சமாளிக்க தடுமாறி வருகிறது. சுமார் ஒரு லட்சம் பேரை மக்கள் தொகையாக கொண்ட ஒட்டாறு நகரத்துக்கு கடந்த ஆண்டில் தொன்னூற்றி எண்ணாயிரத்துக்கு அதிகமான சுற்றுப்பயணிகள் சென்றதாக தெரிவிக்கப்படுகிறது. இசை கலைஞர்களை கௌரவிக்கும் கிராமி விருது நிகழ்ச்சியில் பிரபல பாடகி பியான்சே முதன்முறையாக ஆண்டின் ஆகச்சிறந்த இசைத்தொகுப்புக்கான விருதை வென்றிருக்கிறார். சீனாவில் ஆற்றில் தவறி விழுந்த பெண்ணை காப்பாற்றிய அமெரிக்கருக்கு சீனா வீர விருது வழங்கி கௌரவித்துள்ளது. கிரீஸ் பிரதமர் கிரியாகோஸ் மிட்சோகிஸ் சுற்றுலா தீவான சன்டோரினியில் ஏற்பட்ட நில அதிர்வுகளை தொடர்ந்து அமெரிக்க அழைப்பு விடுத்திருக்கிறார். நாட்டின் மற்ற தீவுகளும் இதனால் பாதிப்படைந்திருக்கிறது. சக்தி வாய்ந்த நாடுகள் பட்டியலில் அமெரிக்கா முதலிடத்திலும் சீனா இரண்டாவது இடத்திலும் இருக்கிறது. சக்தி வாய்ந்த நாடுகள் பட்டியலில் இஸ்ரேல் பத்தாவது இடத்தில் உள்ள நிலையில் இந்தியா முதல் பத்து இடங்களில் வரவில்லை. விளையாட்டுச் செய்திகளில் மலேசியாவில் நடைபெற்ற பத்தொன்பது வயதுக்குட்பட்ட மகளிருக்கான டி டுவெண்டி உலகக்கோப்பை போட்டியில் சிறப்பாக விளையாடியோர் அடங்கிய சர்வதேச கிரிக்கெட் சபையின் போட்டி அணி நேற்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதில் இந்தியர்கள் நான்கு பேர் இடம் பிடித்துள்ளார்கள். அபிஷேக் சர்மா இன்னும் அதிகமான ஓவர்கள் பந்து வீச வேண்டும் என்று இந்திய அணியின் முன்னாள் வீரர் ஹர்பஜன் சிங் வலியுறுத்தியிருக்கிறார். சென்னை ஓபன் டென்னிஸ் போட்டியின் முதல் சுற்றில் ஜப்பானின் சின்டாரோ மொசுசுகி, இத்தாலியின் ஜகபோ பெரெட்னி ஆகியோர் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள். ஒரு யூரோ இலங்கை பெறுமதியில் முன்னூற்றி ஏழு ரூபாய் பதினைந்து சதம், இந்திய பெறுமதியில் எண்பத்தி ஒன்பது ரூபாய் எழுபத்தி ஐந்து சதம். ஒரு யூஎஸ் டாலர் இலங்கை பெறுமதியில் இருநூற்றி தொன்னூற்றி ஏழு ரூபாய் எண்பத்தி மூன்று சதம், இந்திய பெறுமதியில் எண்பத்தி ஆறு ரூபாய் நாற்பத்தி ஒரு சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பெறுமதியில் முன்னூற்றி இருபத்தி ஆறு ரூபாய் எழுபது சதம், இந்திய பெறுமதியில் தொன்னூற்றி ஐந்து ரூபாய் நாற்பத்தி இரண்டு சதம். ஒரு ஐக்கியராட்சிய பவுண்ட் இலங்கை பெறுமதியில் முன்னூற்றி அறுபத்தி ஒன்பது ரூபாய் எண்பது சதம், இந்திய பெறுமதியில் நூற்றி எட்டு ரூபாய். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பெறுமதியில் இருநூற்றி ஐந்து ரூபாய் எண்பத்தி ஆறு சதம், இந்திய பெறுமதியில் அறுபது ரூபாய் பதினைந்து சதம். கேட்டது TRT Tamil ஒலியின் காலையொலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT Tamil ஒலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் France இல் உள்ள விடி கேஷ் அண்ட் கரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். கார்ஜிலா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேர்களே.